வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே தண்ணீர் தொட்டி இடிந்து விழுந்ததில் 4.5 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த செவலூர் பகுதியைச் சேர்ந்தவர் தயாநிதி. இவரது மகன் கனகவேல், 4.5 வயது. இவர் வீட்டின் பக்கவாட்டு பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் டேங்கர் வண்டி மூலம் தண்ணீரை நிரப்பிக் கொண்டிருந்த போது அதன் அருகே நின்று கொண்டிருந்த சிறுவன் மீது எதிர்பாராத விதமாக தொட்டியின் ஒரு பக்கவாட்டு சுவர் திடீரென இடிந்து சிறுவன் கனகவேல் மீது விழுந்தது. இதில் படுகாயமடைந்த சிறுவன் அதே இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் சம்பவம் பற்றி தகவல் அறிந்த மணப்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிறுவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த சிறுவனின் தந்தை இயற்கை ஆர்வலர் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு இடங்களில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து அவற்றிற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்த பெருமைக்குரியவர். அவரின் மகன் தண்ணீர் தொட்டி இடிந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் அந்த கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.